Hey fam, welcome to Sri Hari Travels. நம்ம கார் ரொம்ப தூசியாக இருந்துச்சுங்க. அதெல்லாம் கழுவி முடிச்சுட்டு இன்றைக்கி நம்ம 3 நாள் ட்ரிப்புக்கு தான் போக போகிறோம். அது எங்கே போக போகிறோம்னு நான் அப்புறம் சொல்கிறேன். நானும் மத்தியானம் கிளம்பி ஒரு 3 மணிக்கெலாம் வண்டி எடுத்தாச்சு. வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி வண்டிக்கு ஒரு சென்ட்டு வாங்கி வச்சுருந்தேங்க. அந்த சென்ட்டு பேர் வந்துட்டு CR7. இந்த பாட்டில் ப்ளஸ் அந்த சென்ட்டையும் சேர்த்து 150 ரூபா சார்ஜ் பண்ணாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு நம்மளும் வண்டியில் மாட்டிட்டு கஸ்டமர் பிளேஸுக்கு போயாச்சு. கஸ்டமர் நம்மளுக்காண்டி தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க நம்ம கார் வந்தோன்னே அவங்க வாங்கி வச்ச லக்கேஜ்லாம் ஏற்ற ஆரம்பிச்சிட்டோம். 3 நாளைக்கு போகிறனால கொஞ்சம் லக்கேஜ் ஹெவியாக தான் இருந்துச்சு. அதெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு நம்மளும் கிளம்பியாச்சு. போகும்போது நம்ம வாடிப்பட்டியில் இருக்க இந்தியன் பல்கில் தான் பெட்ரோல் போட்டோம். நம்ம எப்பயுமே பாரத் பல்கில் தான் பெட்ரோல் போடுவோம். இப்போ மாற்றத்துக்கு நம்ம இந்தியன் பல்கில் போட்டுக்கிட்டு இருக்கோம். மைலேஜ் எவ்வளோ தருதுன்னு செக் பண்ணுறதுக்காண்டி. ஃபஸ்ட் டைம் 3880 ரூபாய்க்கிட்ட நம்மளுக்கு டேங்க் ஃபுல்லாக இருந்துச்சு. ஆவரேஜ் மைலேஜ் எவ்வளோ காட்டுச்சுன்னு பார்த்தோம்னா 604 காமிச்சிச்சு. நம்ம அதெல்லாம் கணக்கு எடுத்துக்க கூடாது. நம்ம ஓட்டுறதை பொறுத்து தான் நம்ம மைலேஜ் நம்மளுக்கு கிடைக்கும். அதெல்லாம் முடிச்சு நம்மளும் திண்டுக்கல்லேருந்து ரெண்டாவது டோல்கேட்டு கரூருக்கு முன்னாடி குமரா பேக்கரியில் நம்ம வண்டி நிப்பாட்டியிருந்தோம். நான் ஒரு லெமன் டீ ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது லெமனும் டீயும் கலக்காத அளவுக்கு நல்லா போட்டு கொடுத்துருந்தாங்க. அங்கே வெளியே பார்த்தோம்னா மாடு ஆம்பியன்ஸும் நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் அந்த சைடு யாரும் போனீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஆமாங்க, நம்ம இது வரைக்கும் எங்கே போகிறோம்னு உங்கள்கிட்ட சொல்லவே இல்லை. ஈரோடு பக்கத்தில் இருக்க Edappadi க்கு தான் நம்ம போகிறோம். அது Edappadi பழனிசாமி ஐயா ஊர் தான். அவர் ஊருக்கு தான் நம்ம இன்றைக்கி போகிறோம். நம்ம Edappadi க்கு போகிறதுக்கு முன்னாடி திருச்செங்கோடுன்ற ஊரில் தான் நம்ம நைட்டு டின்னருக்கு வண்டி நிப்பாட்டியிருந்தோம். மதுரையிலேருந்து 4 மணிக்கு வண்டி எடுத்து திருச்செங்கோடு போகும்போது மணி நம்மளுக்கு 9 ஆயிடுச்சு. நம்ம சரி டின்னர் முடிச்சுட்டு போயிடுவோன்ட்டு சாப்பிட போயிட்டோம். ஹோட்டல் ராதா பிரசாத் அங்கே தான் சாப்பிட போயிருந்தோம். கஸ்டமர் நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ வாங்கி சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. நான் ஒரு தந்தூரி ரொட்டியும் ட்ரை சிக்கனும் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது வந்துருந்துச்சு. நம்மளும் சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. ஹோட்டல்லேருந்து வெளியே வரும்போது நன்றி மீண்டும் வருகன்னு போட்டுருந்துச்சு. கண்டிப்பான முறையில் மீண்டும் அவங்க கடைக்கே போவோம். டேஸ்ட் வைஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு ஹோட்டலில். அதெல்லாம் முடிச்சு நம்ம Edappadi போய் ரீச் ஆகிறதுக்கு மணி 10:45 ஆயிடுச்சு. நம்ம கஸ்டமர் அங்கே என்ன ஃபங்க்ஷனுக்காண்டி போயிருக்காங்கன்னா, அவங்க சொந்தக்காரவங்க Edappadi யில் ஒரு புது வீடு கட்டி பால் காய்ச்சுறாங்க. அதுக்காண்டி தான் அவங்க போயிருந்தாங்க. நம்மளும் அங்கே Edappadi போயிட்டு அங்கே சின்ன சின்ன இடத்துக்கு போகணும்னு சொல்லியிருந்தாங்க. அங்கெல்லாம் போயிட்டு முடிச்சுட்டு நைட்டு படுக்கிறதுக்கு 1:15 ஆயிடுச்சுங்க. போன இடத்துல கஸ்டமர் அவங்க ரிலேஷன் வீட்டில் தங்கிட்டாங்க. நம்மளுக்கு நம்ம கார் இருக்கும்போது வேற என்னங்க கவலை. நம்ம சீட்டை இறக்கி விட்டு நம்மளும் போர்வை விரிச்சிட்டு படுக்க ஆரம்பிச்சிட்டோம். நம்மளும் தூங்கி எந்திரிச்சாச்சு. கஸ்டமரை காலையில் அந்த புது பால் காய்ச்சின வீட்டில் கொண்டு போய் இறக்கி விடணும். அதுக்காக நம்மளும் கிளம்பிட்டோம். நம்ம ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கு அவங்களோட ரிலேஷன் வீட்டில் போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆக சொன்னாங்க. நம்மளும் அதெல்லாம் முடிச்சுட்டு மார்னிங் டிஃபன் என்னன்னு பார்த்தோம்னா, புது வீடு பால் காய்ச்சினாங்க அவங்க வீட்டில் தான் மார்னிங் டிஃபனு. தோசை, இட்லி, காளான் பிரியாணி போட்டிருந்தாங்க. அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்மளும் போய் வண்டியில் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். எடப்பாடியிலேருந்து பக்கத்தில் சுற்றி பார்க்க போகணும்னு மத்தியானம் கூட்டி போயிருந்தாங்க. போகிற வழி எல்லாமே பச்சை பச்சைன்னு மலையை ஒட்டி இயற்கை வளமாக தான் இருந்துச்சு. நம்ம மதுரைக்கு எப்படி கல்லந்திரியோ அதே மணிக்கு Edappadi யிலேருந்து பூலாம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. அது போகிற வழியில் கல்லந்திரி மணியே ஆறு ஓடிக்கிட்டே இருந்துச்சு. இது எங்கேருந்து தண்ணி வருதுன்னு பார்த்தோம்னா மேட்டூர் டேம்லேருந்து தண்ணி திறந்து விடுறாங்க.
இதுதான் நம்ம Edappadi யிலேருந்து கிராஸ் ஆகி போய்கிட்டு இருக்கு. தண்ணியை ஒட்டியே ஒரு காவல் தெய்வம் மணிக்கு இருக்குது. அங்கே போய் சாமிகிட்ட ஒரு வணக்கத்தை போட்டு நம்மளும் தண்ணிக்கிட்ட வந்துட்டோம். கஸ்டமர் எல்லாமே இறங்கி போய் குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஒரு சோளக்கருதை வாங்கிட்டு உட்காந்துட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தோம். நமக்கும் ஒரு அளவுக்கு மேலே டெம்ட் ஆயிடுச்சு. நம்மளும் போய் இறங்கி போய் குளிக்க போகலான்னு ட்ரெஸ் எல்லாம் கழட்டி போட்டு குளிக்க போயிட்டேன். குளிச்சு முடிச்சு நம்மளும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் குளிச்சுட்டு வெளியே வந்துட்டோம். நம்ம வண்டியில் வந்து சின்ன பசங்க ஃபுல்லாக அந்த தண்ணிக்குள்ளே இருக்க மீனை பிடிச்சி விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அதை ஒரு கப்பில் பிடிச்சி எடுத்து வச்சுருந்தாங்க. நம்மளும் அதை ஒரு வீடியோ எடுத்துட்டு கஸ்டமர் எல்லாருமே குளிச்சுட்டு வந்துட்டாங்க. குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு அடுத்து எங்கே போனோம்னு பார்த்தோம்னா பூலாம்பட்டி தான் போயிருந்தோம். பூலாம்பட்டியை பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. நம்ம போன நேரம் அங்கே போட்டிங் எடுக்க மாட்டேன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் ஆளுகப்பெல்லாம் சேர்ந்தோன்னே பூலாம்பட்டியில் போட்டிங் எடுத்தாங்க. அது ஒரு கால் மணி நேரம் உள்ளே சுற்றி பார்க்க கூட்டி போகிறாங்க. அதுக்கு ஒரு ஆளுக்கு 100 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அது எல்லாமே ஒரு புது அனுபவமாக தான் இருந்துச்சு.
மூங்கில் காடுகளே வந்து முனகும் பாடல்களே, தூரச் சிகரங்களில் கண்ணீர் துவைக்கும் அருவிகளே, இயற்கை தாயின் மடியை பிரிந்து எப்படி வாழ இதயம் தொலைந்து சலித்து போனேன் மனிதனாயிருந்து, பறக்க வேண்டும் பறவையாய் திரிந்து திரிந்து பறந்து பறந்து மூங்கில் காடுகளே வந்து முனகும் பாடல்களே, தூரச் சிகரங்களில்.
நைட் டைம் அந்த பூலாம்பட்டியை பார்க்க அந்த லைட்டிங்க்கு அதுக்கும் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நம்மளும் அந்த போட்டிங்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு மீன் வரிசையாக மீன் கடைகளாக இருந்துச்சு. செல்வி மெஸ்ஸில் தான் நம்ம போய் மீன் வாங்கி சாப்பிட போயிருந்தோம். நம்மளுக்கு என்னென்ன மீன் வேணுமோ அது எல்லாமே முன்னாடி வச்சுருப்பாங்க. நம்ம சொன்னோம்னா போதும், நம்மளுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. நம்மளும் நம்ம கூட வந்த கஸ்டமர் அவங்க ரிலேஷன் எல்லோரும் சேர்ந்து மீன் ஆர்டர் சொல்லியிருந்தாங்க. அவங்க ஒரு ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி ஒரு கால் மணி நேரத்தில் கொண்டு வந்துட்டாங்க. நம்ம மதுரைக்குள்ளே கடல் மீன் சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த கம்மா மீனை சாப்பிட்றதுக்கு ஒரு மாணிக்கை தான் இருந்துச்சு. இருந்தாலும் டேஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சாச்சு. உங்கள் ஒரு மீனுக்கு 50 ரூபா சார்ஜ் பண்ணாங்க. வீக்கெண்ட் அந்த மீனுக்கு இதெல்லாம் மாறிக்கிட்டே இருக்கும். ரேட்டு வந்துட்டு இங்கே ஃபிக்ஸடு கிடையாது. மீன் வரவை பொறுத்து தான் ரேட்டு மாறும். அப்புறம் மீன் சாப்பாடு இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதை ஒன்று பார்சல் வாங்கி அங்கேயே உட்காந்து சாப்பிட்டு பார்த்தோம். மத்தியானம் வச்ச சாதம்னால சாப்பாடு மட்டும் கொஞ்சம் சூடு இல்லாமல் இருந்துச்சு. குழம்பு சூடாக இருந்துச்சு. அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டாச்சு. மீன் சாப்பாடுமே நல்லா தாங்க இருந்துச்சு. அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சு நம்மளும் வண்டி எடுத்துட்டு Edappadi போயிட்டோம். Edappadi யிலேருந்து பூலாம்பட்டி எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னு பார்த்தோம்னா ஒரு 8 to 9 kilometre தாங்க வரும். ரொம்ப பக்கம்தான். நம்மளும் வந்து நைட் வண்டியில் ஸ்டே பண்ண ஆரம்பிச்சிட்டோம். முதல் நாள் தண்ணியில் ஆட்டம் போட்டதுக்கும் சாப்பிட்டு வந்து படுத்ததில் மறுநாள் காலையில் வெயில் அடித்து 8:30 மணிக்கு தான் எந்திரிச்சேன். வெயில் முகத்தில் அடிச்சு என்னை உசி போட்டுச்சு எந்திரான்னு. நம்மளும் எந்திரிச்சு ப்ரெஸ்லாம் பண்ணிட்டு வண்டி லைட்டாக தூசியாக இருந்துச்சு, அதெல்லாம் தொடச்சி முடிச்சுட்டு அவங்க ரிலேஷன் வீட்டில் போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டோம். மார்னிங் டிஃபன் அவங்க ரிலேஷன் வீட்லேயே சாப்பிட்டாச்சு. என்னன்னு பார்த்தோம்னா இட்லி தான். அதுக்கு சுட சுட குருமா வச்சுருந்தாங்க. அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு இன்றைக்கி என்ன ப்ரோக்ராம் பார்த்தோம்னா நம்ம கஸ்டமரோட குலசாமி கோயில் Edappadi யில் தான் இருக்குது. அந்த கோயிலுக்கு போயிட்டு அங்கே சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு மத்தியானம் வந்து இந்த ஃபங்க்ஷன் வீட்டில் சாப்பிட்டுட்டு மதுரை கிளம்புறது தான் இன்றைக்கி வேலை. கோயிலுக்கு போயிட்டு வரும்போது Edappadi யில் சரியான வெயில் மத்தியானம். அங்கே நல்ல ஜூஸ் கடையாக பார்த்துட்டு நம்ம ஒரு லெமன் ஜூஸ் மட்டும் குடிச்சிட்டு இங்கே விசேஷக்காரவங்க வீட்டுக்கு வந்துட்டோம். அங்கே மத்தியானம் சாப்பாடு என்னன்னு பார்த்தோம்னா மீன் சாப்பாடு தான். நம்ம ஊர் சைடு சிக்கன் மட்டன்லாம் எடுப்பாங்க. பட் அங்கே வந்துட்டு மீன் நல்லா ஃபேமஸ்னால மீன் தான் எடுத்திருந்தாங்க. அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்மளும் மதுரைக்கு ஒரு 6 மணிக்கெலாம் கிளம்பிட்டோம். ஒரு 4 hours travel பண்ணி நான் ஸ்டாப் எங்கேயும் நிப்பாட்டாம மதுரை வந்துட்டோம். மதுரையில் வந்துட்டு அவங்க நைட்டு டின்னருக்கு கூடல் நகரில் இருக்க சரவணாஸில் தான் சாப்பாடு வாங்க போயிருந்தாங்க. அதெல்லாம் வாங்கி முடிச்சு நம்மளும் நம்ம வீட்டுக்கு போயிட்டோம். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம எங்கே போகிறோம் என்னன்னு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். யூடியூப்பில் இத்தனை நாள் நம்ம ஷார்ட்ஸ் வீடியோ தான் போட்டுக்கிட்டு இருந்தோம். ஃபஸ்ட் டைம் இப்போ தான் லாங் வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் போட்டுட்டு பெல் ஐக்கான ஒரு கிளிக் பண்ணிடுங்க. So tata fam, bye bye.